இருக்கு. இப்போ நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னா, லாஸ்ட் ஒன் இயரா என்ன ப்ராஜெக்ட் நடந்திருக்கு, அது எவ்வளோ கம்ப்ளீட் ஆயிருக்கு, எவ்வளோ அமௌண்ட் லாஸ்ட் ஒன் இயருக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, வாட்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, ரோடுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, எலக்ட்ரிசிட்டிக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, பொதுமக்களோட தேவைக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ மினி டேங்கு போட்டிருக்கீங்க, இந்த மினி டேங்கு எத்தனை ஆக்டிவ்ல இருக்கு, மினி டேங்கு ஒன்று நம்ம போடுவோம், அந்த மினி டேங்க் எத்தனை ஆக்டிவ்ல இருக்கு, எத்தனை ஸ்கூலுக்கு போர் போட்டீங்க, அந்த போர் போட்டதெல்லாம் இப்போ ஆக்டிவ்ல இருக்கா, எல்லா ஸ்கூலுக்கும் தண்ணி முறையாக போய் சேருதா, ரோடு நம்ம போடுறோம், அதை பராமரிப்புன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் எடுக்கிறோம், பராமரிக்கிறோமா, இந்த டீட்டெயில் மட்டும் இப்போ நம்ம பேசுவோம். அதுக்கப்புறம் வருங்கால திட்டம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பேசலாம். சரிங்களா? இப்போ இந்த லாஸ்ட் இருபத்தி மூணுல ஜனவரியில இருந்து டிசம்பர் வரையும் என்ன நடந்திருக்கு, என்னென்ன திட்டத்தை நம்ம எடுத்து பண்ணியிருக்கோம், அதுக்காக எவ்வளவு அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், அதை மட்டும் பேசுவோம்.
அது கூடமா ஒர்க் லிஸ்ட்.
இப்போ எந்த ஒர்க்கை பத்தி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, அதை சொல்லிடுங்க. எதை பத்தி பேசுறோம்?
டிரைனேஜ் வந்து ஏர்கோல்பட்டியில செஞ்சது பாத்தீங்கன்னா, தங்கம் வீடு முதல் மல்லையன் வீடு வரை அது முடிச்சது வந்து ஏழு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
சரி, ம். சரி, இல்ல டிரைனேஜ்
இந்த பைப் லைன் போடுங்களா?
கீழே கொண்டு ஆமாங்க.
அண்டர் கிரவுண்ட்ல பைப் லைன்.
அதே மாதிரி பிடி ரோடு வந்து முருகேசன் வீடு வரை.
ஒரே நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்போ நம்ம டிரைனேஜ் போட்டோமா? இங்கிருந்து அது வரையும் டிரைனேஜ் போட்டீங்க, கரெக்டா? போட்டுட்டு நம்ம என்ன பண்ணிருக்கணும், அது முறையா மூடுனீங்களா? இப்போ அந்த அதுல குழந்தை ஒரு குழந்தை பக்கமா விழுந்துச்சு, உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? தலைவருக்கு, மெம்பருக்கு, உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? ஏன் அதை முறையா நீங்க மூடாம முடிச்சிருக்கீங்க? அதனோட பர்பஸ் நம்ம எதுக்காக ட்ரைனேஜ் போறோம், என்ன காரணத்துக்காக ட்ரைனேஜ் போறோம், ட்ரைனேஜ் என்ன காரணத்துக்காக நம்ம போறோம்னு சொல்லுங்க.
எங்க மூடாரு?
அந்த அந்த குழந்தை அங்க இப்போ ஒரு குழந்தை அது போற வழியில கீழே விழுந்து தூக்கதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? அது ப்ரூஃபோட வேற நான் உங்களுக்கு கொண்டு வந்து காட்டுமா என்ன? ஏன் சரி ட்ரைனேஜ் கொண்டு போய் விட்டுட்டீங்க, இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்னு இருக்கேன், அப்படியே ஓப்பனா விட்டுட்டீங்க, இப்போ என்ன அதுக்கு அதுக்கு என்ன சொல்யூஷன்? ஆத்து தண்ணியில போய் இப்போ ஆத்து என்ன நடக்கும்?
பண்ணாத இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு
டேம் ரொம்ப டேம் ரொம்ப டேம் ரொம்ப அந்த ட்ரைனேஜோட தான் சேரும். அதையும் ஒரு முறையா ஒரு பராமரிச்சு ஒரு மேல கம்பி மாதிரி போடலாம். அதெல்லாம் ஏன் நம்ம பண்ணல? இப்ப கடைசியா போயிட்டு நம்ம விட்டுருக்கோம், அது முறையா இப்ப அது அதுக்கு என்ன என்ன சொல்யூஷன்? அப்படியே ஓப்பன்லயே விட்டுட்டோம் அப்படின்னா மேல எதுவும் கவர் போடாம சைட்ல அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா
ஒரு வெர்டிகல் ஃபில்டர் போட்டிருக்கோம் இல்லையா? ஃபில்டர் போட்டிருக்கோம்.
சார் சார் படிக்கிறது மல்லையின் வீடு இருந்து தங்கான் வீடு இருந்து மலை வீடு இந்த இருந்து
ம் ஃபர்ஸ்ட் நம்ம இதை பேசி
சார் படிக்கிறது
அவர் சொல்றது ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நீங்க டிரைனேஜ் போட்டீங்க ரைட்டு, ஏன் கடைசியில கொண்டு போய் ஆத்துல கொண்டு போய் விட்டுருக்கீங்கன்னு கேக்குறாரு.
மூணு கிணறு தண்ணி நிறம் மாறி போச்சுங்க. அங்க
என்ன சொல்யூஷன்? அதுக்கு என்ன சொல்யூஷன்? இப்போ எப்படி எப்படி உங்க இஷ்டத்துக்கு நீங்க விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா மண் வளம் என்ன பண்ணும்? நாளைக்கு எங்களோட எதிர்கால சமுதாயம் என்ன பண்ணும்? ஒரு பொறுப்பே இல்லாம உங்க இஷ்டத்துக்கு இது யார் இது ப்ராப்பரா வெரிஃபை பண்ணது? டேம் ஒர்க் இங்க இருந்து இது வரையும் நடந்துச்சா? யார் வெரிஃபை பண்ணீங்க?
எல்லாம் வெரிஃபை பண்ணி தான் ஸ்கொயர் கரெக்ட்.
சார் அதெல்லாம் சொல்ல வேணாம் சார். இப்போ அப்படின்னா என்ன பண்ணிருக்கோம், நாம என்ன பண்ணிருக்கணும்னு சொல்லுங்க. இங்கிருந்து அவ்வளவு தூரம் போச்சா
இல்லை இல்லை வெர்டிக்கல் ஃபில்டர் வந்து இப்போ நம்ம இதில் ட்ரெயினுக்கு நம்ம எண்டில் கொடுக்கறது வெர்டிக்கல் ஃபில்டர், அந்த இதுதான் நம்ம
சார்?
சார்?
அவரு
ஃபில்டர் எல்லாம் விடுங்க,
கொடுத்துட்டு இருக்கோம்.
அவரு அவரு எந்த அவர் அவர் எந்த பாயிண்ட்டுக்கு போயிட்டார் சார்?
சாதாரணமா மனுஷன் நம்ம இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் புரியுமே சொல்லுங்க.
எண்டு தான் சார்
அந்த
இப்போ
சொல்கிறோம், எண்டு தான் இருக்கு.
எண்டுல இல்ல இல்ல எண்டுல நீங்க போட்டுருக்க அந்த வெற்றியை ஃபில்டர் இத்தனை பேர் இருக்க பாப்புலேஷனுக்கு பத்தாம அது ஓவர் ஃப்ளோ தண்ணி வெளியே போயிட்டு இருக்கு. அவரு அதான் அந்த பாயிண்ட் தான் பண்றாரு
அதை அதை தான் சொல்கிறீங்களா?
அதனோட பராமரிப்பு என்ன?
அவரு.
இப்போ எல்லாருமே அப்ப அந்த அந்த ரோடு என்ன நடக்கும்னு ஒரு ஆறு மாசம் ஆகும்.
அது அந்த அந்த இதுக்கு
இப்போ ஓகே, மழை பெய்யும் போது என்ன நடக்கும்? அந்த ரோடு ஃபுல்லா போமா? இதுல இருந்து எத்தனை மக்கள் போறாங்க தெரியுங்களா?
அதுக்கு என்னென்ன ஐடியா பண்ணு என்ன பண்ணுவோம்?
இல்ல என்ன பண்ணா சரியா இருக்கும்?
ஏன் இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா, இந்த ப்ராஜெக்ட் ஃபண்ட் வரும்போது அதுக்கும் சேர்த்து தானே உங்களுக்கு வந்திருக்கும்.
இல்லை இல்லைங்க, இந்த ப்ராஜெக்ட் ஃபண்டுங்கிறது நீங்கள் இப்போ ஒரு வார்த்தையில சொல்றீங்க.
அது ஏன் நீங்க முறையா வெரிஃபை பண்ணல நான் கேட்கறேன்.
ஃபோர் இயர்ஸ் அங்கே பாருங்க, four years we strive on that things.
விட்டு விட்டா போற மாதிரி வரும்
அதுக்குன்னு இரநூறு மீட்டர்
நான் ஒன்று சொல்லட்டுங்களா?
ஆ
இந்த ப்ராஜெக்ட் இங்கிருந்து இது வரையும் நடந்தது ஒட்டு மொத்தமா நாற்பத்தஞ்சு நாள்ல இருந்து ஐம்பது நாளுக்குள்ள நடந்துச்சு.
ஆமா, பட் அதோட ஃபண்டு வாங்குறதுக்கு இல்லை இல்லை ஃபண்டு தாங்க முக்கியம்,
ம் நான் ஃபண்டு வாங்குறத பத்தி நம்ம அப்புறம் பேசிப்போம். நான் ஃபண்டு வாங்குறத பத்தி நான் கேட்கவே இல்லை.
சார்.
ஆஹா இருங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
அதுவும் முக்கியம் தானே. இப்போ வாங்கி பண்றது
சார்
Let
தான் முக்கியம்.
நீங்க நீங்க வெர்டிகல் ஃபில்டர் அங்க போட்டீங்க சார்.
me explain first.
சரி, இல்லை இல்லை அந்த இடத்துல you could have seen before itself எப்படியான situation அந்த இடத்துல எப்படி இருந்ததுன்னு.
ம் I know, I know everything. Whatever you are trying to explain, I know that that everything.
Ah
Just understand பண்ணிக்கோங்க. நான் சொல்றதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஒரு ப்ராப்பரா ஒரு ட்ரைனேஜ் போடுறோம் அப்படின்னா அதோட முறை, ஒரு சின்ன ட்ரைனேஜ் உங்களால போ ப்ராப்பரா பண்ண முடியல அப்படின்னும் போது சார் சொல்லுங்க.
இல்லை இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, அதுதான் என்ன சொல்ல வரேன்னா, இல்லை இல்லை நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையாக கேட்டுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல ஊருக்குள்ளார நடுவில் இருக்கிற தண்ணியை டிஸ்போஸ் பண்ற அந்த ஸ்டேஜுக்கு தான் நம்ம திங்க் பண்ணணும்.
சரி,
அந்த இடத்துல இருந்தால் நிறைய ப்ராப்ளம். இது வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆன ப்ராப்ளம். அவங்க நான் வந்ததுலேருந்து சொல்கிறேன், நான் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இங்கே வந்ததுலேருந்து ஒரு இருபது வருஷமா அது சால்வ் பண்ண முடியாமல் இருக்குது.
ஆ சரி, கரெக்டாக தான் கரெக்டாக தான் கரெக்டாக தான்.
அப்படிங்கிறதுனால தான் அதுக்கப்புறம் இந்த லேண்டெல்லாம் இருக்கிறதுனால அந்த டியூப் வழியாக கொண்டு போயிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி பண்ணேன்.
ம்
நீங்கள் சொல்றது கரெக்டு தான். அந்த எண்டு பாயிண்ட் வந்து ப்ராப்பராக இது பண்ணணும்னு.
ம்
இதுவே வந்து நாலு நாலு அட்மினிஸ்ட்ரேஷன் சாங்ஷன் வாங்கி, ஏன்னா ஒட்டுமொத்தமான ஃபண்டு நம்மக்கிட்ட கிடையாது.
சரி,
ஒன் இயர் ஒன் இயராக வர்றதெல்லாம் சேர்த்து வச்சு தான் நம்ம பண்ணணும்.
மூணாவது
நம்மளோட ஃபர்ஸ்ட் மோட்டிவ் என்ன இருந்தது, அந்த ஊருக்குள்ளே இருக்கிற இடத்துல முதல்ல கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளோட ஃபர்ஸ்ட் மோட்டிவ் இருந்தது.
ம்
அதனால அங்கே எக்ஸிக்யூட் பண்ணணும்.
ம்
நீங்கள் சொல்ற மாதிரி அந்த டிஸ்போசல் பாயிண்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணி கூட என்ன ப்ராப்பராக பண்ணணும்.
சரி சரி சரி, ஓகே.
அதுதான் பண்ணிக்கோ.
அதை மட்டும் கொஞ்சம் கேர் பண்ணிக்கோங்க.
இல்ல அதை பண்ணிதான் ஆகணும் இப்போ.
அதுக்கப்புறம் பண்ணி ஒண்ணு இந்த சாக்கடை பிரச்சனை இது இருக்குங்களா? பிளஸ் மாரியம்மா கோயிலாண்டு இருந்து இங்க சாக்கடை வந்து அது ஏன் இன்னும் அது கம்ப்ளீட் பண்ணாம வச்சிருக்கோம்?
அதே சார், அதே
இல்ல அது ஏஎஸ் ஆயிடுச்சு. இல்ல அது எப்போ இப்போதான் ஆச்சா?
இப்போ இப்போ
இப்போ ஏஎஸ்ஆருக்கு கண்டிச்சு அவங்க பர்த்தி நடந்தோம் முந்தா நாள் கொடுத்துருக்கிறதா ரைட்.
முந்தா நாள்
அது ஏஎஸ்.
அதை எக்ஸிக்யூட் பண்ண.
ஆனா ஒண்ணு உங்களால் விட மாட்டேன்றாருங்க. நீங்க சொல்றீங்க அந்த நடு ரோட்ல வந்து ஒரு நாள் நான் உள்ள வந்து நின்று எனக்கே கோவம் வந்துருச்சு. என்னன்னா சாக்கடை நடு ரோட்ல வருது, ஒருத்தர் கட் பண்ணி இந்த பக்கம் ஓரம் போலான்னா என் என் நிலத்துக்கிட்ட வந்து விடாதீங்க,
தான் நடந்துக்கிறது மீடியா சார்.
ம்
இருந்தீங்களா? அதை எனக்கு அப்படியே இதாகி போச்சு.
இல்ல,
ஒரு அம்மா வந்து ஹைவேஸ்ல நிக்குது, அவங்க வந்து அந்த ரோடு வந்து அந்த ட்ரைனேஜ் அது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
ரொம்ப சிம்பிள் சார். நம்ம இருக்கிறது ஒரு சின்ன கிராமம். இதுக்கே நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம் அப்படின்னா சிட்டியெல்லாம் எப்படி பேலன்ஸ் பண்ணுவாங்க?
இல்ல அது அங்க உங்களுக்கு
அதை நம்ம யோசிக்கணும். நம்ம எல்லாத்தையும் நான் ஒரு
டிவியில பேசாதீங்க, கிராமத்தை வச்சு பேசுங்க.
ஆமா ஆமா ஒரு நிமிஷம், அங்க அண்டர் கிரவுண்ட்ல போட்டு நம்ம வந்து போட்டு இதை பண்ணிடுறாங்க, மேல வர்றது இல்ல.
எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்றேன். ம் ம் ம்
ஆனா பட் இங்க எல்லாமே மேல வரப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் சகரமா இருக்க மாதிரி இருக்கு. ஸோ இன்கேஸ் இப்போ நீங்க சொன்ன அந்த பாயிண்ட் வேல்யூபிள் பாயிண்ட், அது அதை கரெக்டாக உங்களுக்கு என்ன சொல்லி கிளியர் பண்ண மாதிரி பார்த்துருது. ஆனா ஆனா இதுக்கு நாங்க தனியாக வேற ஏதாச்சும் கொஞ்சம் ப்ரப்போஸ் பண்ணோம்.
இல்ல
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு தௌசண்ட் பீப்புள்ஸ் இருக்க வில்லேஜ்ல உங்க அந்த சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் வந்து என்ன பண்ணுன்றது வந்து ஒரு கிளாஸ் இது பண்ணணும்.
நான் எங்களுக்கு என்ன
அது கிளியர் பண்ண மாதிரி வந்து பார்க்குறாங்க.
அதை அப்படியே ரீசொல்யூஷன் மாதிரி பண்ணி ப்ராப்பரா வெளில கொண்டு போறது என்ன சொல்யூஷன் அதை பாருங்க.
இல்ல, அதுதான் எங்களுக்கு அந்த ஒர்க் என்னென்ன ஒர்க் லிஸ்ட் கைட்லைன்ஸ் இருக்குது, நம்ம அந்த இதோ நாம்ஸை பின்பற்றி தான் வர வேண்டியதா இருக்குது.
இல்ல என்ன பண்ண முடியுமோ நான் அதுதான் பண்ண முடியாது, நான்
அது என்ன பண்ண முடியுமோ அது
இல்ல செஞ்சுதான் ஆகணும்.
எதுவுமே கேட்கல. அது பாசிபிள் இருக்கு இருக்குது.
இல்ல செஞ்சுதான் ஆகணும். அது நீங்க சொன்ன செஞ்சுதான் ஆகணும்.
நான் ஏன்னா மோடி இப்போ அனௌன்ஸ், இப்போ மோடியோட திட்டத்திலேயே அதுதான் பண்ணியிருக்காரு. அனைத்து கிராமத்திற்கும் எந்த ஒரு தெருவும் சரி எந்த ஒரு வீதியும் சரி ப்ராப்பரா சாக்கடை வசதி போட்டிருக்கணும், ப்ராப்பரா எல்லா வீட்டுக்கும் தண்ணி போட்டிருக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசிக்குள்ள முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு. அதுக்கு அது அதுக்கு அப்புறம் தான் இந்த ஒர்க் ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு அதுக்கு முன்ன வரை இருபது வருஷமா சும்மா தான் இருந்தது. நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன், இதுக்கு முன்ன நடக்கல. இப்ப ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா வேற வழியே இல்ல, பண்ணியே தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கால சூழ்நிலையில நாம கட்ட ஆஹ் கால சூழ்நிலை கட்டாயத்தால நம்ம பண்றோம், எடுத்து பண்றோம்.
இல்லை, ஒன் பை ஒன்னா நம்ம சொல்யூஷன் கொண்டு வந்துருவோம். அது
ஸோ பண்ணியாச்சு, இருக்கிறத ப்ராப்பரா பண்றதுக்கு என்ன வழியோ அதை தான் நான் சொல்றேன்.
இல்ல அது அது அது
அது பண்ணிடலாம்.
இது மட்டும் இல்ல, உள்ள ஃபுல்லா இருக்கு. இப்போ நீங்க சாக்கடை வசதியில இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. விநாயகர் கோயிலை சுத்தி மேல ஏகப்தியில மேல இருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னா விநாயகர் கோயிலை சுத்தி கீழே மாரியம்மா கோயில் வரையும் இன்னும் மக்கள் சாக்கடையிலேயே தான் நடந்துட்டு இருக்காங்க. இது வந்து கடந்த ஐம்பது வருஷமா இந்த சூழ்நிலை நடந்துகிட்டே தான் இருக்கு. கரெக்டா? இதை பத்தி சாக்கடை பத்தி நிறைய டைம் நம்ம பேசிட்டே இருக்கோம், ஒவ்வொரு டைம் மனு கொடுத்துட்டே இருக்கோம், அப்புறம் எதுவுமே பண்ண மாட்டேன்றோம் அப்படின்னா
பத்து தெரு இருக்குது, நாலு தெருவுக்கு மட்டும் தான் டேனேஜ் போட்டுக்கிறாங்க. பத்து தெருவுல நாலுக்கு மட்டும் தான் போட்டுக்கிறாங்க, ஊருக்கு உள்ளெல்லாம் போடல. கோயில் சுத்தி
இல்ல இல்ல இல்ல
இல்ல கரெக்ட் கரெக்டு தாங்க.
தான் இது போடல.
இல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா ரீச் அமௌண்ட் வந்து உங்களுக்கு நினைக்கிற அளவுக்கு அமௌண்ட் வரல.
அதாவது அமௌண்ட் நம்மளுக்கு ஒவ்வொரு ஸ்லாட்டா தான் வருது, உடனடியா அப்ப எல்லாத்துக்கும் கொடுக்கறது
அந்த ஸ்லாட் வந்து அந்த அவரும் வந்து ஐம்பது மீட்டர் நூறு மீட்டர்னு வந்து போட்டு பண்ண கொடுத்துருக்கிறாரு.
இல்ல, நீ கேட்டதெல்லாம் கரெக்டு தான்.
இந்த டைம் வந்து கம்பல்சரியா இந்த இடத்துல போட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னது வந்து ப்ரொபோசல் போட்டு
இந்த விநாயகர் கோயில் சுத்தியும் அப்படியே கா சாக்கடையே எங்கேயுமே அடி வச்சு
நம்ம என்னோட ரெக்வஸ்ட் தான், நான் இது எதுவும் உங்களை கஷ்டப்படுத்துன்னு நான் சொல்ல, இதுதான் தேவை, எங்களோட தேவை இதுதான்.
அதுல என்ன?
இப்ப நீங்க